வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். தமிழருவி செய்தி சேவையோடு இணைந்திருக்கும் அத்தனை நேயர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு உங்கள் உறவுகளையும் நண்பர்களையும் இதனூடாக இணைத்துக் கொள்ளுமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். தற்பொழுது எங்களோடு 54,000 பேர் இணைந்திருக்கின்றீர்கள். இந்த எண்ணிக்கை இன்னும் அதிகரிக்க வேண்டும். அதற்காக நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றை ஒன்றுதான். உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்தி அவர்களையும் இணைத்துக் கொள்ளுமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். நிதி முறைகேடு தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக பிரத்யோக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக கையூட்டலுக்கு எதிரான விசாரணை ஆணைக்குழு கோட்டை நீதிவானிடம் அறிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கிளீன் sri lanka வேலை திட்டத்தின் ஊடாக முன்னெடுக்கப்படும் சில விடயங்களில் தமிழ் மொழி புறக்கணிக்கப்படுவதாக இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் பாவண்ணா சத்தியலிங்கம் குற்றம் சாட்டியுள்ளார். கிளீன் sri lanka வேலை திட்டம் தொடர்பான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் இந்த வேலை திட்டத்தின் கீழ் அனைத்து மதங்களுக்கும் மதிப்பளிக்கும் வகையில் மத நல்லிணக்க அமைச்சு உருவாக்கப்பட வேண்டும் எனவும் இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் பாவண்ணா சத்தியலிங்கம் வலியுறுத்தியுள்ளார். இதற்கு பதிலளித்த அமைச்சரும் சபை முதல்வருமான பிமல் ரத்நாயக்கா அது தொடர்பில் உரிய வகையில் ஆராய்ந்து தீர்வினை வழங்குவதாகவும் தெரிவித்தார். நாடாளுமன்ற அமர்வின் போது பிரதமர் ஹரணி அமரசூரிய தமக்கு அளித்த பதில் பொருத்தமற்றது என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். கிளீன் sri lanka வேலை திட்டம் மீதான இரண்டாம் நாள் விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இதனை குறிப்பிட்டார். கிளீன் sri lanka குறித்து தெளிவான விளக்கம் ஒன்றை தர வேண்டும் என பிரதமரிடம் விளக்கம் கோரினேன். அதற்கு பதிலளித்து உரையாற்றிய பிரதமர் தமக்கு எவரும் கற்பிக்க வர வேண்டிய தேவையில்லை என கூறினார். எதிர்க்கட்சியிலிருந்து தாம் விளக்கம் கோரினால் அதற்கு சரியான வகையில் விளக்கம் அளிக்க வேண்டும். அவருக்கு கற்பிப்பது தனது வேலையல்ல. இன்னமும் பல பணிகள் உள்ளன. எதிர்க்கட்சிகள் நாடாளுமன்றத்தில் நேரத்தை விரயம் செய்வதாகவும் அவர் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்தார். எது எவ்வாறு இருப்பினும் நாங்கள் கடந்த காலங்களில் எதிர்க்கட்சியாக எமது கடமைகளை சரியாக முன்னெடுத்துள்ளோம். அவரை அரசியல் நண்பராக கருதுகின்றோம். ஆனால் அவர் அவ்வாறு கருதவில்லை. மேலும் மனோ கணேசனுக்கு பிரதமரால் சிறந்த பதிலடி கொடுக்கப்பட்டதாக சமூக ஊடகங்களில் வைரலாக காணொலிகள் பகிரப்படுகின்றன. அது எந்த வகையிலும் ஒரு பதிலடியாக அமையாது. எனவே உரிய வகையில் நாடாளுமன்றத்தில் செயல்படுமாறு தாழ்மையுடன் பிரதமரை கோருவதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். இதேவேளை பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான சம்பளத்தை அதிகரிப்பதும் அரசியல் கைதிகளை விடுவிப்பதுமே உண்மையான கிளீன் sri lanka வேலை திட்டமாக அமையும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாட்டின் சில பகுதிகளில் 75 மில்லிமீட்டர் வரையான மழைவீழ்ச்சி பதிவாக கூடுமென வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு, கிழக்கு, மத்திய, வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களில் இடைக்கிடையே மழையுடனான வானிலை பதிவாகக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் இரவு வேளைகளில் இடியுடன் கூடிய மழைவீழ்ச்சி பதிவாகக்கூடும். கிழக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் 75 மில்லிமீட்டர் வரையான மழைவீழ்ச்சி பதிவாகக்கூடிய சாத்தியம் நிலவுகிறது. மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மணித்தியாலத்திற்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பயங்கரவாத தடை சட்டம் உடனடியாக ஒழிக்கப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் நாடாளுமன்றத்தில் வலியுறுத்தினார். இன பிரச்சினை தொடர்பான தெளிவான நிலைப்பாட்டை தேசிய மக்கள் சக்தி இதுவரையில் முன்வைக்கவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். 75 ஆண்டு காலமாக நிலவிய பிரச்சினைகளை தீர்ப்பதற்காகவே மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்தனர். பயங்கரவாத தடை சட்டத்தினால் தமிழ் மக்களே அதிகளவில் பாதிக்கப்பட்டுள்ளதும் ஜேவிபியினருக்கு இச்சட்டத்தின் பாதிப்பு நன்றாகவே தெரியும். இந்த சட்டம் நீக்கப்பட்டு புதிய சட்டம் கொண்டு வரப்படும் என தேசிய மக்கள் சக்தி தேர்தலுக்கு முன்னதாக குறிப்பிட்டு வந்தது. எனினும் தேர்தலுக்கு பின்னர் ஒரு வாரம் கழியும் முன்பே தற்போதைய அரசாங்கம் தமது நிலைப்பாட்டிலிருந்து விலகியுள்ளது. தற்போது கிளிநொச்சி கோணாவில் பகுதியில் உள்ள ஆசிரியர் ஒருவருக்கு எதிராக பரந்தன் பயங்கரவாத விசாரணை பிரிவு விசாரணைகளை முன்னெடுத்தது. பாடசாலை நிகழ்வு ஒன்றில் பயன்படுத்தப்பட்ட கலை நிர்மாணம் தொடர்பில் இந்த விசாரணை முன்னெடுக்கப்பட்டது. கடந்த காலங்களிலும் காவல்துறையினர் இந்த சட்டத்தை பிழையாக கையாண்டு வந்துள்ளன. நினைவேந்தல்கள் முன்னெடுக்கப்படும் போது வடக்கிலும் தெற்கிலும் இந்த சட்டம் முரண்பாடான வகையில் கையாளப்படுகின்றது என்றும் அதனை உடனடியாக ஒழிக்க வேண்டும் என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குறிப்பிட்டார். இதனையடுத்து உரையாற்றிய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால கோணாவில் பகுதியில் இடம்பெற்ற சம்பவம் குறித்து விசாரிப்பதாக தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து உரையாற்றிய நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார பயங்கரவாத தடை சட்டம் ரத்து செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவித்துள்ளார். அதற்கு பதிலாக புதிய சட்டம் அறிமுகப்படுத்தப்படும் எனவும் அதற்குரிய அமைச்சரவை பத்திரத்தை தயாரிக்கும் பணிகள் தற்பொழுது முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
சதோச நிறுவனம் அத்தியாவசிய பொருட்களின் விலைகளை குறைத்துள்ளது. இதன்படி ஒரு கிலோ நிலக்கடலையின் விலை 995 ரூபாவாகவும் ஒரு கிலோ சிவப்பு சீனியின் விலை 300 ரூபாவாகவும் குறைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு கிலோ உருளைக்கிழங்கின் விலை 30 ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளதுடனும் அதன் புதிய விலை 180 ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் ஒரு கிலோ சிவப்பு கௌப்பி 30 ரூபாவினால் குறைக்கப்பட்டு 765 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட உள்ளது. இதேபோல ஒரு கிலோ நெத்தலி 20 ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை 940 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அத்துடன் ஒரு கிலோ செத்தல் மிளகாய் 830 ரூபாவுக்கும் இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு கிலோ உப்பு 230 ரூபாவுக்கும் ஒரு கிலோ பருப்பு 288 ரூபாவுக்கும் விற்பனை செய்யப்பட உள்ளதுடனும் ஒரு கிலோ வெள்ளை சீனி 240 ரூபாவுக்கும் விற்பனை செய்யப்பட உள்ளது. மேலும் ஒரு கிலோ பசுமதி அரிசியின் விலை 645 ரூபாவாக பதிவாகி உள்ளமை என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. அனுராதபுரம் போக்குவரத்து காவல்துறையின் கடமைகளுக்கு இடையூறு விளைவித்து அச்சுறுத்திய சம்பவம் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவை சந்தேக நபராக நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதனை அனுராதபுரம் பிரதான நீதிவான் நாலக சஞ்சீவ ஜெயசூரிய நிராகரித்துள்ளார். சந்தேக நபரின் பெயரை அர்ச்சுனா லோச்சன என பி அறிக்கையில் காவல்துறை குறிப்பிட்டுள்ளதாக நீதிவான் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் நேற்றைய தினம் அடையாள அட்டையுடன் நீதிமன்றத்தில் முன்னிலையான சந்தேக நபரின் பெயர் ராமநாதன் அர்ச்சுனா என குறிப்பிடப்பட்டுள்ளதாக நீதிவான் தெரிவித்துள்ளார். இரண்டு பெயரிலும் வித்தியாசம் காணப்படுவதாகவும் ராமநாதன் அர்ச்சுனாவை சந்தேக நபராக ஏற்றுக்கொள்ள முடியாது என்று நீதிவான் அறியப்படுத்தியுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் நீதிமன்றத்தில் விசாரணையிலுள்ள வழக்கின் சந்தேக நபர் தாம் என கூறிய நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா நீதிமன்றத்தில் முன்னிலையானதாக நீதிமன்றத்திற்கான செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நடைமுறை சட்டங்களினால் மாத்திரம் நாடொன்று முன்னோக்கி செல்ல முடியாது எனவும் நாட்டின் பாரம்பரியம் மிக முக்கியமான அம்சமாகும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இலங்கை பௌத்த மதத்தின் அடிப்படையில் கட்டியெழுப்பப்பட்ட பாரம்பரியத்தின் ஊடாக சிறப்புக்குரிய பணியை ஆற்றியிருப்பதாகவும் அந்த பாரம்பரியத்தை பாதுகாத்து எதிர்கால சந்ததிகளிடம் பாதுகாப்பாக கையளிக்க வேண்டியது அனைவரது பொறுப்பாகும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்தார். இலங்கை ராமணிய பீடத்தின் 74வது உப சம்பத அரசு நிகழ்ச்சியை நடத்துவது தொடர்பில் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். கல்முனை வடக்கு பிரதேச செயலக விவகாரம் தொடர்பில் அரசாங்கமே தீர்மானம் எடுக்க வேண்டும் என அம்பாறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கவீந்திரன் கோடீஸ்வரன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் வாய்மொழி கேள்வி நேரத்தின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தை 1993ஆம் ஆண்டு முழுமையான பிரதேச செயலகமாக அமைச்சரவை அங்கீகரித்தது. எனினும் அதற்கான பிரதான கணக்காளர் உள்ளிட்ட நியமனங்கள் வழங்கப்படாமல் உள்ளன. எனவே இந்த விடயத்தில் அரசாங்கம் உரிய தீர்வினை விரைவாக பெற்றுக் கொடுக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் கவீந்திரன் கோடேஸ்வரன் தெரிவித்தார். இதற்கு பதிலளித்த பொது நிர்வாகம் உள்நாட்டு அலுவல்கள் பிரதி அமைச்சர் ரூவன் செனவிரத்ன கல்முனை வடக்கு பிரதேச சபை விவகாரம் தொடர்பில் 3 வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த வழக்கு காரணமாக தீர்மானம் எடுக்க முடியாத நிலை உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். எவ்வாறாயினும் நீதிமன்றம் தடை எதனையும் விதிக்கவில்லை என்றும் அரசு நினைத்தால் முழுமையான பிரதேச அலுவலகத்திற்கான அதிகாரத்தை கொடுக்க முடியும் எனவும் சட்டமா அதிபர் திணைக்களம் ஏற்கனவே அறிவித்துள்ளதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் கவீந்திரன் கோடேஸ்வரன் தெரிவித்துள்ளார். இதற்கு பதிலளித்த பொது நிர்வாக உள்நாட்டு அலுவல்கள் பிரதி அமைச்சர் ரூவன் செனவிரத்ன எதிர்வரும் காலங்களில் இது தொடர்பில் அமைச்சு மட்டத்தில் கலந்துரையாடி இறுதி முடிவு ஒன்றை பெற்றுக் கொடுப்பதற்கு எதிர்பார்ப்பதாகவும் குறிப்பிட்டார். தமிழருவி செய்தி சேவையோடு இணைந்திருக்கும் அத்தனை நேயர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு உங்கள் உறவுகளையும் நண்பர்களையும் இதனூடாக இணைத்துக் கொள்ளுமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். தற்பொழுது எங்களோடு 54,000 பேர் இணைந்திருக்கின்றீர்கள். இந்த எண்ணிக்கை இன்னும் அதிகரிக்க வேண்டும். அதற்காக நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றை ஒன்றுதான். உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்தி அவர்களையும் இணைத்துக் கொள்ளுமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். அமெரிக்கா ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்ற சில மணி நேரங்களின் பின்னர் சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் மற்றும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் ஆகியோர் காணொலி மூலம் கலந்துரையாடியுள்ளனர். சுமார் 1.5 மணி நேரத்திற்கு மேலாக நீடித்த குறித்த காணொலி அழைப்பில் இரு நாட்டு தலைவர்களும் ட்ரம்பின் நிர்வாகத்துடனான தங்களது வருங்கால தொடர்புகள் குறித்து கலந்துரையாடியுள்ளன. அத்துடன் இருதரப்பு உறவுகளை உயர் மட்டத்திற்கு கொண்டு செல்வதற்காகவும் இதன்போது அவர்கள் உறுதியளித்துள்ளனர். வெளிப்புற நிச்சயமற்ற தன்மைகளை எதிர்கொண்டுள்ள நிலையில் பெய்ஜிங் மற்றும் மொஸ்கோவின் மூலோபாய ஒருங்கிணைப்பை ஆழப்படுத்தவும் பரஸ்பரம் ஆதரவை உறுதிப்படுத்தவும் நியாயமான நலன்களை பாதுகாக்கவும் முன்வருமாறு விளாடிமிர் புடினுக்கு ஷி ஜின்பிங் அழைப்பு விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ரஷ்யாவும் சீனாவும் நட்பு, பரஸ்பர நம்பிக்கை மற்றும் ஆதரவின் அடிப்படையில் உறவுகளை வளர்த்து வருவதாகவும் ஷி ஜின்பிங் கூறியுள்ளார். சர்வதேச விவகாரங்களில் ரஷ்யா மற்றும் சீனாவின் கூட்டு பணி ஒரு முக்கிய பங்கை வகிக்கிறது எனவும் இதன்போது அவர் குறிப்பிட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேற்கு துருக்கியில் உள்ள விருந்தகம் ஒன்றில் ஏற்பட்ட விபத்தில் சிக்கி 76 பேர் உயிரிழந்துள்ள சம்பவம் தொடர்பில் 9 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். துருக்கியின் உள்துறை அமைச்சர் இதனை உறுதிப்படுத்தியுள்ளார். குறித்த தீ விபத்தில் பலர் படுகாயமடைந்துள்ளனர். உயிரிழந்தவர்களில் 45 பேரின் சடலங்கள் அவர்களது குடும்பத்தினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். எஞ்சியுள்ள சடலங்களை அடையாளம் காண மரபணு பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் துருக்கி உள்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம். தமிழருவிய செய்தி சேவையோடு இணைந்திருக்கும் அத்தனை நேயர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு உங்கள் உறவுகளையும் நண்பர்களையும் இதனூடாக இணைத்துக் கொள்ளுமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். தற்பொழுது எங்களோடு 54,000 பேர் இணைந்திருக்கின்றீர்கள். இந்த எண்ணிக்கை இன்னும் அதிகரிக்க வேண்டும். அதற்காக நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றை ஒன்றுதான். உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்தி அவர்களையும் இணைத்துக் கொள்ளுமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.